அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. nallamma kitchen நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, உடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கழிவுகளை நீக்குவதற்கு, அதாவது மலக்கழிவு, சிறுநீரக கழிவு, சளி கழிவு, இது எல்லாத்தையும் போக்குவதற்கு நம்ம மருந்து கஞ்சி செய்ய போகிறோம். மருந்து கஞ்சி செய்கிறதுக்கு தேவையான பொருள்: கருப்பு உளுந்து 100 கிராம், கருப்பு கவுனி அரிசி 100 கிராம், பச்சரிசி 100 கிராம், வெந்தயம் 2 ஸ்பூன். இதை அவ்வளோத்தையும் நல்லா கழுவிட்டு நைட்டு நல்ல தண்ணியில் ஊற்றி ஊற வச்சுருங்க. காலையில் எழுந்திரிச்சி ஒரு 10 விசில் போட்டோன்னு சொன்னால் நம்மளுக்கு கஞ்சி ரெடி ஆயிரும். இன்னும் இதில் சேர்க்கக்கூடிய மருந்து பொருட்கள் என்னங்கிறத பார்ப்போம். இதில் தேவையான மருந்து பொருள் வச்சுருக்கோம். இதில் என்னென்ன வச்சுருக்கோன்னு சொன்னால், கடுக்காய், ஜாதிக்காய், அதிமதுரம், ஏலக்காய், சித்தரத்தை, அரிசி திப்பிலி, மிளகு, சுக்கு, ஓமம், கருப்பட்டி. அது போக தேங்காய், பெரிய தேங்காயில் ஒரு பாதி தேங்காவும் நம்ம எடுத்து சின்னதாக வச்சுருக்கோம். அதை எடுத்து பால் ஆட்டி நம்ம தனியாக வச்சுக்கிடுவோம். அது மாதிரி கருப்பட்டியை நம்ம தனியாக பாகு எடுத்து கருப்பட்டியை தனியாக நம்ம சட்டியில் போட்டு காய்ச்சி பாகாலாம் ஆக்க வேண்டாம், சும்மா கொதிச்சா போதும். அதில் உள்ள அழுக்குகள் எடுக்கிறதுக்கு தான். நம்ம நைட்டு ஊற வச்ச அரிசி நல்லா ஊறி இருக்குது. இதை என்ன செஞ்சு தண்ணியை தூர ஊற்றாமல் தண்ணியோடு சேர்த்து என்ன செஞ்சிடணும், நம்ம குக்கரில் போட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா தேவையான தண்ணியும் ஊற்றி ஒரு 10 விசில் நல்லா விட்டுருங்க. 10 விசில் வந்ததுக்கப்புறம் நல்லா குழஞ்சிரும் உங்களுக்கு. இதோடு நம்ம உரிச்சு வச்சுருக்க 100 கிராம் வெள்ளைப்பூடு, நாட்டுப்பூடு, சின்ன பூடாக இருக்குங்கள, அந்த பூடையும் இதில் போட்டு நல்லா வேக வச்சிடணும். ஒரு 10 விசில் போனதுக்கப்புறம் நல்லா மசிஞ்சு வந்துடும். அதுக்கு மேலேயும் நம்ம என்ன செய்யணும்னா, மற்ற வச்சு நல்லா கடைஞ்சிட்டு இதை குக்கர் அடுப்பில் வச்சுருவோம். தேவையான உப்பு, நம்ம இனிப்பு சேர்க்குறதுனால சும்மா லைட்டாக அந்த இனிப்பை தூக்கி கொடுக்கறதுக்காண்டி லைட்டான உப்பு சேர்த்துக்கிடுவோம். தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க. தண்ணி இல்லைன்னா கீழே அடியில் பிடிச்சி வேஸ்ட் ஆயிரும்.
இதை இப்போ நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். பார்த்துக்கோங்க என்னென்ன பொருள் போட்டிருக்கோன்ட்டு. நைட்டு ஊற வச்ச கருப்பு உளுந்து, கருப்பு கவுனி அரிசி, பச்சரிசி, வெந்தயம், 100 கிராம் வெள்ளைப்பூடு, நாட்டுப்பூடு அவ்வளோத்தையும் போட்டு தேவையான உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு லைட்டாக சேர்த்தா போதும், இனிப்பு நம்ம தூக்கி கொடுக்கறதுக்காண்டி ரொம்ப உப்பு சேர்த்துட வேண்டாம். இதை நம்ம விசில் வச்சு ஒரு 10 விசில் தாராளமாக விட்டுருங்க. முதல் விசிலை வந்து நல்லா விட்டுட்டு சிம்மில் போட்டே ஒரு 10 விசில் விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா மசிஞ்சு வரும். நம்ம அடுப்பில் இருந்து 10 விசில் போனதுக்கப்புறம், கேஸ்லாம் போனதுக்கப்புறம் நம்ம எடுத்து நல்லா கடைஞ்சிடணும். மத்தாலே ஒருக்க கடைஞ்சிட்டு இப்போ இதில் என்னென்னா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். பக்கத்து அடுப்பில் வந்து கருப்பட்டியை ஒரு டம்ளர் தண்ணி விட்டு காய்ச்சி வச்சுருக்கு. இப்போ நம்ம கடைஞ்சி வச்ச இந்த சாப்பாடை எப்படி நல்லா அதில் எடுத்து நம்மளுக்கு தேவைக்கு இதில் போட்டுக்கணும். நிறைய இருந்துச்சுன்னா நம்ம தேவைக்கு அப்போதைக்கு சாப்பிட்ற அளவுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவு எடுத்து இதில் போட்டு நல்லா கலக்கிடுவோம். தண்ணியோட, ஏன்னா கட்டியாக இருக்கிறதுனால கீழே அடி பிடிச்சிரும். தண்ணியோடு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னு சொன்னால் நல்லா லூஸ் ஆயிரும். அது போக நம்ம கருப்பட்டி பாலையும் எடுத்து ஊற்றிக்குவோம். இந்த மாதிரி லூஸாக வரணும். கட்டியாக இருந்துச்சுன்னு சொன்னால் அடி பிடிச்சிடும், அப்புறம் நம்மளுக்கு வேஸ்ட் ஆயிரும் செஞ்சதெல்லாம். இப்போ கருப்பட்டி பாகை வடிகட்டி நம்ம ஊற்றிக்குவோம். இன்னும் அதில் தண்ணி சேர்க்க வேண்டியிருக்கு, கட்டியாக இருக்குல்ல, இன்னும் தண்ணி சேர்க்க வேண்டியிருக்கு. கொஞ்சம் அந்த சட்டியும் லேசாக அலசி நம்ம வடிகட்டி ஊற்றிக்கிடுவோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேங்காய் பால் நம்ம ஆட்டி எடுத்து வச்சுருக்கோம், அதை என்ன செஞ்சிருவோம், இதோடு சேர்த்துக்குவோம். எல்லாத்தையும் நல்லா அலசி ஊற்றிடுங்க. அப்புறம் நமக்கு எல்லாமே வேஸ்ட்டாக கீழே போயிடும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இந்த தண்ணியோடு அந்த சாப்பாட்டையும் நல்லா கலந்து விட்டுட்டோம்னா நல்லா கூழ் பதத்துக்கு வந்துடும். பருப்பு அரிசியெல்லாம் நல்லா வெந்திருக்கு, உங்களுக்கு நல்லா மசிஞ்சிருச்சு. அது போக நம்ம மற்ற வச்சு என்ன செஞ்சிட்டோம், கடைஞ்சிட்டோம்.
இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இனிப்பு போதும்னா பாருங்கள், பத்தலைன்னு சொன்னால் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்ம திரித்து வச்ச மருந்து பொடிகள். இதில் வந்து நம்ம சாப்பாடு கம்மியாக சேர்த்துருக்கறதுனால ஒரு 2.5 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். மருந்து அதிகமாக வாடை அடித்தாலும் குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. நார்மல் மருந்து வாசனை இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். 2.5 ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு 10 நிமிஷம் என்ன செஞ்சிடணும், நல்லா கொதிக்க விட்டுறணும். நமக்கு ஏற்கனவே வந்து அரிசி நமக்கு தேவையான அளவு குக்கரில் வெந்துருச்சு. இப்போ எல்லாம் ஒன்றா வந்து சேர்ந்து மிக்ஸ் ஆகணுங்கிறதுக்காக தான் ஒரு 10 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்றோம். இது நல்லா கொதித்ததுக்கப்புறம் அடுத்த வேலைகள் அடுத்து நம்ம இறக்கி வச்சிடலாம். இதை வந்து கண்டிப்பாக எல்லோரும் வாரத்தில் ஒரு முறை செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நல்லா எல்லாமே சத்துள்ள பொருட்கள், மருந்து சாமான்கள் எல்லாமே நமக்கு உடலில் உள்ள கழிவுகளை நீக்கக்கூடிய பொருள்கள் தான் எல்லாமே. மெயினாக அந்த பனிக்காலங்களில், மழை காலங்களில் வந்து குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கெல்லாம் சளி ஜாஸ்தியாக இருக்கும். அப்படி உள்ளவங்க வந்து வாரத்தில் ஒரு நாள் இதை செஞ்சு சாப்பிட்டு வந்தோம்னு சொன்னால் நம்ம உடலில் உள்ள கழிவுகள் எல்லாமே வந்து வெளியாகி நம்ம உடம்பு வந்து என்ன செய்யணும், நல்லா லேசாக இருக்கும். அது மாதிரி சளி உள்ளவங்களுக்கு இது நல்லா பிரயோஜனமாக இருக்கும். அதனால் இதை செஞ்சு எல்லோரும் சாப்பிட்டு பயன்பெறுங்க. இதை கண்டிப்பாக பெரியவங்களுக்கும் கொடுங்க. இது வந்து எந்த ஒரு கெட்ட ஒரு பொருளும் எதுவுமே கிடையாது, கெமிக்கல் கிடையாது, எல்லாமே சத்துள்ள பொருள். நீங்கள் வந்து கருப்பு கவுனி இருந்தால் சேருங்க, இல்லைன்னு சொன்னால் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை அந்த அரிசியை சேர்த்துக்கோங்க. இந்த மருந்துகள் வந்து இப்படி முழுசாகவும் நம்ம போட்டு அரைச்சி எடுத்துக்கிடலாம், அல்லது நம்ம பொடியாக வாங்கி போடுறது பொடியாகவும் வாங்கி போட்டுக்கலாம். இது நம்மளுக்கு தட்டி போடுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். பொடின்னா நம்மளுக்கு போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் இதுக்கு மேலே தேங்காய் பூ வேணும்னா நம்ம என்ன செய்யலாம், தேங்காய் பூ திருவி போட்டு சாப்பிட்டோன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இதை வந்து குழந்தைகளும் பெரியவங்களும் கண்டிப்பாக சாப்பிடுங்க. இதை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வந்து இப்போ வந்து இந்த பனிக்காலத்தில் வந்து நிறைய சளி தொல்லை தான் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த சளி இருமல் எல்லாம் சரியாகும். தொண்டையில் வந்து அந்த கோழைகள் நின்று கரகரன்ட்டு இருக்கும். அந்த கோழைகளெல்லாம் என்ன செஞ்சிடும், இது மலத்தோடு வெளியாக்கிரும். சளி கோழைகள் எல்லாத்தையும் என்ன செஞ்சிடும், மலத்தோடு இது வெளியாக்கிரும். அதனால் இதை எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பலன் பெறுங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.